ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். திரைப்படத்தில் வரக்கூடிய இந்த வசனங்களோ இல்லை ஒரு காட்சிகளோ வந்து இந்த சமுதாயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துதா?
இப்போ வேலைக்காரி படம் உருவாக்கின மாற்றம் அவ்வளோ சீரியஸ். அன்றைக்கி அவ்வளோ பெருசாக வந்துருச்சு. அன்றைக்கி வந்து ஃபேஷனே என்னன்னாக்கா, I don't believe in God, நாத்திகங்கிறது வந்து பெரிய கௌரவமாக போயிடுச்சு.
ஓ, அப்படியான கதையா அது?
அந்த அளவுக்கு என்ன இன்றைக்கி யாரும் எடுக்க முடியாது, எடுக்க விட மாட்டாங்க, உள்ளே தள்ளிவிடுவாங்க.
வேலைக்காரியா?
இந்த அம்பாள் முன்னாடி போய் நிற்பான் ஹீரோ. அவங்க அப்பா வந்து கொலை குற்றத்தில் வந்து ஜெயிலில் தள்ளிடுறாங்க, மரண தண்டனை விதிக்கிற நிலைமைக்கு போகுது. உனக்காக நான் வந்து இவ்வளோலாம் அபிஷேகம் பண்ணனே, இந்த தேங்காயெல்லாம் எடுத்து உடச்சி உன் மேலே இது பண்ணனே, உனக்கு வாழைப்பழமெல்லாம் கொண்டு எடுத்து அந்த தாம்பாளத்தை எடுத்து
சாமி மேல
சாமி மேலே அடிப்பா. அப்படி அதை வந்து சென்சாரில் அந்த ஒரு இடத்துல அந்த சாமி மேலே போய் அடிக்கிறத மாத்திரம் எடுத்துட்டாங்க. எடுத்து வீசுறதெல்லாம் காட்டுவாங்க,
மேலே படுறதை காமிக்க மாட்டாங்க.
காட்ட மாட்டாங்க. அது ஒன்று தான் அப்ஜெக்ட் பண்ணாங்க. இப்படி தான் திட்டி வரும்னு இருக்காது. அன்னைக்கே சாமியார்களை பற்றி இது பண்ணாங்க. சுந்தர கோஷுங்கிற ஒரு சாமியார், அது ஏறத்தாழ எதுனாக்கா இன்றைக்கி பாண்டிச்சேரியில் இருக்குதுல்ல அரவிந்த ஆசிரமம், அந்த அரவிந்தர் ஆசிரமத்தை பேஸ் பண்ணி தான் பண்ணாங்க. அரவிந்த கோஷ்னு பேர் அவருக்கு.
ஓ,
அதுக்கு பதிலாக இங்கே சுந்தர கோஷ். அந்த சாமியார் மடத்தில் அவருடைய செக்ரட்டரி அவர் தான் இருப்பான். அந்த செக்ரட்டரியை வந்து இது பண்ணுவோம் அப்படியா, மயிலாட் பகலிலே அது சாமியார் மடம், இரவிலே அது உத்தியான வனம். இதோ இங்கே நிற்கிறானே சுந்தரகோஷனுடைய செயலாளர், காரியதரிசின்னு சொல்லுவாங்க, செயலாளர் காரியதரிசி, உங்களுடைய அனுமதியோடு இந்த இவன் யார் என்று உங்களுக்கு நான் காட்டுகிறேன் அப்படின்னு
இப்படிதான் அந்த வசனமே இருக்குமா?
போவார். இதுதான் டைலாக்.
ஓ
போய் உங்களுடைய அனுமதியோடு எஸ் பிரசிடும்பார் ஜட்ஜி. போய் தலைப்பா கட்டிட்டு இருப்பார். அந்த தலைப்பை ஒரு தட்டு தட்டினா பொம்பளை.
ஓ,
பகலிலே காரியதரிசி, இரவிலே உத்தியானவனத்திலே உல்லாசி, இதுதான் மயிலாடு அங்கே நடக்கிறது அப்படின்னு.
இப்போ பொம்பளைன்னு தெரியாதா?
ஆம்பளை அது PK சரஸ்வதிங்கிறவர் தான் நடித்தாங்க அந்த ரோலில்.
Okay okay okay.
அதுக்கப்புறம் அவங்க பெரிய ஹீரோயினெல்லாம் வந்தாங்க. அது வேற. அது அதை போட்டு இது பண்ண அதை இந்த மாதிரி டைலாகெல்லாம் காட்டி சாமியார் மடம் மடம் இல்லாமல் வந்து பொம்பளை விஷயத்தில் தான் இருக்கானுங்கன்றதெல்லாம் அந்த படத்தில் காட்டாங்க. இந்து மதமே அந்த மாதிரி தான் காட்டாங்க.
அப்போவே இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து காமிச்சு
அந்த அளவுக்கு அதில் அது ஒரு ஏவிஎம் போன்றவர்கள்லாம் வந்து தேசியத்தை தான் வச்சு படம் எடுத்துக்காங்க. நாம் இருவர் ஒரு படம் வந்தது அதுக்கு முன்னாடி. அதில் வந்து எந்த அளவுக்கு தேசியம் பேசுனாங்கன்னாக்கா, ஆங்கிலேயர்கள் போய்விட்டார்கள், இனி நாம் வந்து குட் மார்னிங் எல்லாம் சொல்லக்கூடாது, ஜெய்ஹிந்த் என்று சொல்ல வேண்டும். ஆனால் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டா குட் மார்னிங் அப்படிங்கிறது பதிலாக ஜெய்ஹிந்த் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பாட்டு என்னன்னா மகான் காந்தி மகான் தியாகியாகி பூலோகம் மீது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு, கருணாமூர்த்தி காந்தி மகாத்மா அப்படின்னு ரெண்டு பாட்டு, இந்த மாதிரி பாட்டுகள்லாம் வச்சு படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காரு.
தேசபக்தியை பேஸ் பண்ணி எடுத்த மாதிரி.
வேலைக்காரி வந்து சூப்பர் ஹிட்டு. நாம ஒரு தூக்கி ஓரம் போட்டாங்க. அண்ணாவை கூப்பிட்டு வந்து ஓரிரு படத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ!
அப்படியே மாறிச்சு. பராசக்தி வந்து இன்னும் மிச்சம் மீதியும் காலி பண்ணிடுச்சு. ஒரு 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 70% திராவிட இயக்கம் பெருசாக வந்ததுன்னா மிச்சம் இருந்த அந்த 30% திராவிட இயக்கத்தை முழுக்கா மாற்றி 100% மாற்றினது பராசக்தி. அதுக்கு கலைஞருடைய வசனம் ஒரு பக்கம்னா சிவாஜியுடைய நடிப்பு இன்னொரு பக்கம். ஒரே ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளார, ஒரே வருஷத்துக்குள்ளார மனோகரா வந்து
ம், ம், ம்.
கலைஞர் எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. அந்த மனோகரா வசனம் இன்னைக்கும் தெரியும். இப்போ கூட சமீபத்தில் கூட நடிகர் சிவகுமார் அவர்கள் பிரமாதமாக பராசக்தி வசனத்தையும் மனோகரா வசனத்தையும் அப்படியே சொல்கிறார். அந்த சீனை ஆரம்பத்திலிருந்து கடைசி வந்து சொல்கிறார் மனோகரா வசனம்.
ம். இப்பல்லாம் ட்ரெண்டிங்ல இருக்கிற டயலாக்ஸ கூட சொல்றதுக்கு முடிய மாட்டேங்குது. அப்பல்லாம் அவ்ளோ எந்த ஒரு சோசியல் மீடியா இல்லாதபோது
பஞ்சு டைலாக்லாம் சொல்கிறீங்களே, அதில் இதில் வரும் பராசக்தியில், ஏ சிங்க திருநாடே நீ சிலந்தி கூடாக மாறியது எப்போது, வந்தாரையெல்லாம் வாழ வைக்கும் என் தாய் திருநாடே நீ சொந்த நாட்டானே சுரண்டுவது எத்தனை நாளாய்.
<laughs>
உயர்ந்த கோபுரங்கள் தாழ்ந்த உள்ளங்கள். பஞ்சு டைலாக்கெல்லாம் நேற்று வந்து யாரோ ஒரு நடிகர் தான் சொல்ல ஆரம்பிச்சா நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நாங்கள் இதெல்லாம் பேசிட்டோம். இதில் பராசக்தி மனோகரால வரும், அரசனின் கட்டளை மீற முடியுமா, மீறுகிறாயா நீ அப்படிம்பாங்க. அரசன் கட்டளை என்ன, ஆண்டவன் கட்டளைக்கு காரணம் கேட்க ஆரம்பித்து விட்டார். நாத்திகம்.
ஆண்டவன் எதுக்கு கட்டள போடுறாருன்னு கேட்கறதுக்கே.
அரசன் கட்டளை என்ன, ஆண்டவனின் கட்டளைக்கு காரணம் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். தந்தையின் கட்டளையை கேட்டு பெற்ற தாயை கொன்ற பரசுராமன் கதை தெரியுமா உனக்கு? பரசுராமன் அவதாரம், மனோகரன் மனிதன். பஞ்சு டைலாக் நேற்று தான் வந்து ஆள் யாரோ ஒருத்தர் வரல கட்டி பேசிட்டான்னு பேசிக்கிட்டு இருக்கு.
<chuckles>
அதெல்லாம் பேசியாச்சு, எல்லாம் பேசியாச்சு.
ஆனா இப்ப அந்த மாதிரி ஏதாவது வருதுன்னு நீங்க பார்க்குறீங்களா?
இப்போ இன்னைக்கு வரும் எடுக்கலாம். யார் கேட்கறதுக்கு யார் இருக்கா, யார் இருக்கா கேட்கறதுக்கு?
இப்போ சோசியல் மெசேஜ்ன்னு சொல்லியிருக்காங்க. அங்க அவ்ளோ விஷயங்கள். இப்பயும் அந்த மாரி சொல்றது.
அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் வடவருடைய ஆதிக்கம் நமக்கு அவ்வளோ மோசமாக இருந்தது, அவ்வளோ மோசமாக இருந்தது. எங்கே பார்த்தாலும் அது பாட்டுகள்லாம் தமிழ் பாட்டுகளே இருக்காது. பராசக்தி இவ்வளோ சொல்கிறேன்னு அதில் வந்து பாடல்கள் எல்லாமே இந்தி டியூன்.
ம், ம். அப்படி.
இதுக்கு வாழ்வினிலே ஒளி ஏற்றும் தீபம் காதல் தீபம்ன்ற பாட்டு ஒரு ஹிந்தி பாட்டு. பூமாலை நீயே பொழுதி மண் மேலே வந்தேன் பிறந்தாய் அப்படிங்கிற பாட்டு ஒரு ஹிந்தி பாட்டு. ஹிந்தி டியூன், ஹிந்தி டியூனு.
டியூன் சொல்றீங்களா? இல்ல டியூன். ஓகே.
படம் வந்து வடவரை எதிர்த்து எடுக்கிற படம், அதில் டியூன் பூரா ஹிந்தி டியூனை போட்டு எடுத்தாங்க.
ஏன் அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
அன்னைக்கு அதுதான் இது. தமிழ் பாடங்களே வராது. லாராலப்பா லாராலப்பா அடிட்டப்பா அடிட்டப்பான்னு ஒரு அந்த பாட்டு பட்டு இன்றைக்கும் அந்த பாட்டு சூப்பர் ஹிட்டாக இருக்குது.
ம்.
அதை உடனே நம்ம மாடர்ன் தேட்டர்ஸில் பாருடப்பா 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 பார் உக்கால ஓடடப்பா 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 நீ அப்படின்னு அந்த பாட்டை அப்படியே எடுத்தாங்க. அப்புறம் வந்து தேவ் திலுவாலே தெலுக்கலகானா அச்சாகே மாரி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அதை வந்து ஊசி பட்டாசே வேடிக்கையா தீ வச்சாலே வெடி டமார் டமார், அதே மாதிரி.
டியூன மட்டும் எடுத்துட்டு இதுக்கு ஏத்த மாரி லிரிக்ஸ மாத்திக்கிறது.
அப்புறம் வந்து டடடா டடடா டடடான்னு ஒரு ஹிந்தி பாட்டு. அது உன் கண்ணை உன்னை ஏமாற்றினால் நீ என்மேல் கோபம் கொண்டாவதேன் டடடா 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 அப்படின்னு அந்த பாட்டு.
ம், ம்.
இது மாதிரி ஹிந்தி பாடல்களை தான் அப்படியே போடுவாங்க, அப்படியே போடுவாங்க. அப்புறம் சந்திரலேகான்னு ஒரு படம், அவங்க ஒருபடி மேலே போனாங்க. ஒரே ஒரு பாட்டு, லாஃபிங் போலீஸ்மேன் ஒரு இங்கிலீஷ் ஒரு லாட்டின் சாங், இத்தாலிய மொழி பாட்டு அது.
ம். சந்திரலேகால.
அதை வந்து வச்சு 3 பாட்டு போட்டாங்க.
ம்.
ஐலோ பக்ரியாமான்னு ஒரு பாட்டு, அப்புறம் வந்து நாட்டிய குதிரை நாட்டிய குதிரைன்னு இது போட்டு 3 பாட்டு.
ஒரே டியூன்.
இந்த ஒரே பாட்டை வச்சு 3 பாட்டு. வார்த்தைகளே கிடையாது, வார்த்தைகளே கிடையாது.
ம். இப்ப தமிழ் சினிமா வந்து அந்த காலத்துல இருந்தே பாட்டு, சண்டை இந்த மாதிரியே தான் வந்துகிட்டு இருக்கா?
இல்லை தமிழ் சினிமா இல்லை இல்லை நீங்கள் அப்படி இல்லை, பாடல்கள் இல்லாமல் எடுத்ததுன்னு எடுத்தீங்கன்னா, நாங்கள்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு படம் வந்திருக்குது அது மாதிரி.
இப்ப பாடல்கள் இல்லாம பார்க்க முடியாது ஆடியன்ஸால.
ஆனால் நாங்கள் இதுக்கப்புறம் எங்களுக்கெல்லாம் புத்தி தெளிஞ்சதுக்கப்புறம் தமிழில் வந்து பாட்டு இல்லாமல் டான்ஸ் இல்லாமல் வந்த முதல் படம் அப்படின்னு எடுத்திங்கன்னா அந்த நாள் வீணை எஸ் பாலச்சந்திரன், வீணை பாலச்சந்திரன் அவர் எடுத்த படம். அது வந்து ஜப்பானில் வந்த ரேஷமான் அப்படிங்கிற படம், அக்கிரா குரோசோவான்ற டைரக்டர் எடுத்த படம். அந்த ரேஷமான்கிற படத்தை தமிழ் உலகத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து அருமையாக மாற்றிருந்தார். ரேஷமானோட இது நல்லா இருக்கும். ரெண்டுலேயும் ஒரே அடிப்படையாக என்னன்னாக்கா, ஒரு கொலை நடக்குது. அந்த கொலையை வந்து பார்த்தவன் பார்க்காதவன் ஆள் ஆளுக்கு இது இப்படித்தான் நடந்துட்டு சொல்கிறான்.
ம்.
அந்த கதை தான் ஃப்ளாஷ்பேக். அதே தான், அதை மாத்திரம் எடுத்துக்கிட்டாங்க. இங்கேயும் ஒரு கொலை நடக்குது, திருவல்லிக்கேணியில் ஒரு வீட்டில் கொலை நடக்குது. இந்த கொலையை பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு மாதிரி சொல்கிறான், அந்த செத்து போனவனோட ஒரு தொடர்புல இருந்த பொண்ணு ஒரு மாதிரி சொல்கிறான், அவனுடைய அக்கா தம்பி வந்து ஒரு கதை சொல்கிறான். மொத்தம் 4 கதை வருது.
ம்.
கடைசியாக வேறு கதையாக முடியும்.
ஓகே.
இன்னும் சொல்லப்போனால் ரேஷமானில் என்னன்னாக்கா அந்த கொலையை அப்படியே விட்டுருவாங்க. அந்த ஒவ்வொருத்தர் கதை முடிஞ்ச உடனே ஒரு ஷாட் காட்டுவாங்க. ஒரு காட்டில் அந்த கொலை நடக்குது, ஷார்ட் காட்டுவாங்க. மரங்கள் அடர்ந்து இருக்கும். அந்த மரங்களுடைய அடர்த்தியில் வந்து சூரிய வெளிச்சம் அந்த இலைகளுக்கு மத்தியில் அப்படி வரும். அந்த ஷாட்டை திருப்பி திருப்பி காட்டுவாங்க. என்னன்னா இந்த கொலையை பற்றிய உண்மை அந்த சூரியனுக்கும் இந்த மரங்களுக்கும் தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
ஓ!
அதுதான் டைரக்ஷன், அதுதான் அக்ரா குரு.
மீன் பண்றாங்க.
ஒன்று அந்த இதை நான் வந்து அவரை பற்றி கேள்விப்பட்டு ஒரு எங்கேயோ எதிர்பாராத விதமாக அக்கிரா குரோசோவா கிளாசிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ கிடச்சிது.
இத நீங்க எப்ப எப்ப பார்த்தீங்க சார் இந்த படத்த?
அதை வாங்கிட்டு வந்து பார்த்தேன்.
ம். அப்ப எப்படி சார் இந்த மாதிரியான ஒரு தகவல்லாம் உங்களுக்கு கிடைக்குது?
அதை வச்சு எடுத்தது தான் வந்து உங்களுக்கு வந்து ஷோலே ஹிந்தி படம் இருக்குது. அதை ஓரளவுக்கு அதை பேஸ் பண்ணாங்க. அந்த ஷோலே வந்து ஒரு இன்வின்சிபிள் சிக்ஸுங்கிற ஒரு படத்தை பேஸ் பண்ணி எடுத்தாங்க. அந்த இன்வின்சிபிள் சிக்ஸ் வந்து மேக்னிஃபிசன்ட் செவனுங்கிற ஒரு இன்னொரு இங்கிலீஷ் படம். இது எல்லாத்துக்கும் அடிப்படை வந்து அக்கிரா குரோசாவுடைய ஒரு படம்.
ம், ம். இப்ப இது வந்து ஒரு உலக சினிமா அந்த அளவுக்கு வந்து பேசுறாங்க. நீங்க சொல்றது கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றீங்க. 60 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட சொல்றீங்கன்னா, அப்ப எப்படி உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிய வருது?
அப்போ எனக்கு இது தெரியாது. ஆனால் அது வந்து ரேஷமான் படத்தை பற்றி நாங்கள் அப்போயே கேள்விப்பட்டிருந்தோம். பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது ஓரளவுக்கு தெரியும். ஆனால் இது நான் வந்து இதெல்லாம் வந்து இதை வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு தான் இதை நான் இது பண்ணேன்.
இது செய்திகள் மூலியமாவா? இல்ல வந்து
அதே மாதிரி தான் நான் எனக்கு ரொம்ப நினைவு தெரிஞ்சு நான் ரசித்து பார்த்த படம்னு எடுத்திங்கன்னா வீணை எஸ் பாலச்சந்தர் அவர்கள் எடுத்த, திருப்பி திருப்பி சொல்கிற வீணை எஸ் பாலச்சந்தர், இந்த இப்போ ஒரு பாலச்சந்தர் அந்த ஆள் இல்லை, வீணை எஸ் பாலச்சந்தர் அவர் எடுத்த படம் இது நிஜமான ஒரு படம்.
இது நிஜமா?
அவரே டபுள் ஆக்ட் பண்ணுவார். மாதுன்னு ஒரு ரோலு, கோபால்னு ஒரு ரோலு. மாதுங்கிறவன் வந்து தம்பி, கோபாலுங்கிறவன் வந்து அண்ணன். லண்டனில் போய் படிக்கிறான். அப்போல்லாம் லண்டனில் போய் படிக்கிறது காமன். லண்டனில் போய் படிக்கும்போது ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகி அவனை வந்து அந்த தேம்ஸ் நதியில் போட்டு நான் அமுக்கி கொண்டுடுறாங்க. தமிழ் படம் உலகத்தில் வெளிநாட்டில் ஷூட் பண்ண முதல் படம் அது.
ம், ம்.
லண்டனில் போய் அந்த ஷாட்லாம் எடுத்திருந்தாங்க. தேம்ஸ் நதியில் கொண்டு வரான். அவன் அங்கேருந்து ஆவியாக வர்றான். ஆவியாக வந்து தான் தம்பிக்கிட்ட சொல்கிறான், என்னை கொலை பண்ணவங்கள நீ பழி வாங்கினட்டா.
லண்டன்ல கொண்டவர இவர் போய் பழி வாங்கணும்.
இவன் கேட்பான், நான் எப்படி பழி வாங்க முடியும்? இவன் வந்து சுத்தமான ஒரு ஐயரா கர்நாடக வித்வானாக வளர்ந்துக்கிட்டு இருக்கான். நான் எப்படிடா நான் உன் உடம்பை பயன்படுத்துவேன்,
ம்.
நீ எப்படி என் உடம்பு கூட வர? என் பேர் வந்து கோபால், இல்லை அவன் பேர் மாது.
செத்து போன பேர் லண்டனில் செத்து போன பேர் மாது.
லண்டன்ல இருக்க அந்த பேரு.
நீ மான்னு இழுத்து பேசுனீங்கன்னா நான் உள்ள வந்துடுவேன், உடம்புக்குள்ளார வந்துடுவேன்.
ம்.
அப்புறம் நீ நானாக தான் இருப்பேன். அது மாதிரி அவர் வந்து கர்நாடக சங்கீதத்தை கச்சேரி பாடிக்கிட்டு இருப்பான். சார சோர பஜனை சித்திரோ அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருப்பான். பாடிக்கிட்டு இருப்போம், தாத்தா பா மா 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 மான்வான், உள்ளே பூந்துடுவான்.
ம்.
அப்படியே மாறும். Oh have I love you, have I love you, have I love you, you baby ரோடியோ தன்றாரியோ ஓடியோ, இப்படியெல்லாம் பாட்டு அப்படியே இங்கிலீஷில் மாறிடும்.
<laughs> ஓ!
பாட்டு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்கிற சிங்கர் பிளேபேக் சிங்கர்ஸ் எல்லாத்தையும் சேலஞ்ச் பண்ணுறேன். பாலச்சந்தர் காட்டின அந்த குரல் வேரியேஷனை காட்டுக்கடா பார்க்கலாம், சேலஞ்ச் பண்ணுவேன். அந்த படத்தை கல்யாணராமன் எடுத்தார்,
கல்யாணராமன்.
கமல் நடித்தார். இதை அப்படியே எடுத்துட்டு வேற மாதிரி மாற்றிட்டார்.
தமிழ் படத்தையே இப்படி ஒரு மாரி சேஞ்சஸ் பண்ணி.
இது பண்ணார். அதான் அதை பார்த்தபோது பஞ்சர் எங்களுக்கு போட்டு காட்டினார் அந்த படத்தை. இது பண்ண எங்கள் அண்ணன் முழிக்கிறார், இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதாடான்றார். இன்டர்வல்ல அந்த இதெல்லாம் இது பண்ணும்போது நான் சொன்னேன், பஞ்சு வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தார். பரவாயில்லைங்க, இது நிஜமா படத்தை ஓரளவுக்கு நல்லா பண்ணுவீங்க. என்ன என்ன அப்படின்னாரு. இல்லை, இது நிஜமா படத்தை ஒரு வழியாக நல்லா பண்ணு, உனக்கு எப்படி தெரியும்னாரு. நான் பார்த்துருக்கேன்.
அவங்களே ஒத்துக்கிறாங்களா?
வழியில் சொல்லிட்டாரா, கண்டுபிடிச்சே எடுத்தாரு அப்படின்னாரு. இந்த மாதிரி பல படங்கள், நிறைய படங்கள்
இன்ஸ்பயர்டு பை அப்படிங்கிற மாரி.
இன்ஸ்பயர்டு இல்லை, ஏறத்தாழ இருக்க பிடித்த தலைவர்கள் இன்னைக்கு. ஆனால் இன்றைக்கி பல படங்கள் இப்போ நம்ம தமிழ் பட உலகங்கள் நடுமுதல் நல்லாவே வந்தது. நான் சமீப காலத்தில் சில படங்களை ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னே பார்த்த படங்கள்லாம் எனக்கு நான் இன்னும் பார்த்து அசந்து போய் நின்றுட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, அந்த சார்பட்டா படம், காக்கா முட்டை, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம், பசங்க, இது மாதிரி 96, இதெல்லாம் நினச்சே பார்க்கல, இப்படியெல்லாம் கூட தமிழில் படம் வருமான்னு. அப்புறம் இது டிக் டிக் டிக்குன்னு ஜெயம் ரவி நடித்தது, ஸ்பேஸில் நடக்குதுங்க.
ம்.
தாய் பாசம், அந்த ஆத்தா பாசம், அக்கா பாசம், எந்த அளவுலாம் படம் வருது. அப்படியே பார்த்து அளவு எடுத்த ஒன்றில் நாங்கள்
ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ் தாண்டி கதைகள மட்டும் வச்சு.
ஒரு 20 வருஷம் தமிழ் பட உலகத்தில் வேற கதைகளே இல்லைங்களே, வேற கதைகளே இல்லையே. பாவரிசை படங்களும் தாவரிசை படங்களும் இதே தானே.
பாவரிசை, தாவரிசைன்னா எப்படி சொல்றீங்க அத?
அதாவது பாசமலர், பாவ மன்னிப்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா பாசம் ஆயா பாசம் தான் இருக்கும், வேற என்ன இருக்கும்?
ஓ! Okay, okay. ஆ.
எம்ஜிஆர் படத்தில் அவரும் தாய் பாசத்தெல்லாம் எம்ஜிஆர் படம்லாம் ஒன்றும் கவலையே பட்டுக்க வேண்டியதில்லை. மொதல் சைடில் வந்து கூழ் குடிச்சிட்டு ஆஹா பிரமாதம் இருப்பார், அப்படி தான் ஆரம்பிப்பார். அவருக்கு ஒரு தாய் இருப்பாங்க, ஒரு தங்கச்சி இருக்கும். தங்கச்சி வாழ்க்கைக்கு அவர் சோகமாக இருக்கிறது தான். அதைத்தான் நான் திருலோகச்சந்தர் எழுதினார். இதெல்லாம் இல்லாமல் ஒரு படத்தை எம்ஜிஆர் வச்சு எடுக்கணுங்கிறத அன்பேவா படம் எடுத்தாங்க. அதில் ஒரு தாயும் கிடையாது, தங்கையும் கிடையாது. கோடீஸ்வரன் வருவார், பணக்காரராக வருவார். அந்த ஒரு படத்தில் தான் அவர் அந்த மாதிரி நடித்தார். மிச்சம் எல்லா படமும் குடிசை வாசித்தான் அவர்.
ம்.
அதே மாதிரி தான் எம்ஜிஆர் படத்தில் ஒரு அரை மணி நேரத்துக்கு சந்தோஷமாக இருக்கும். சிவாஜி படத்தில் டைட்டில் முடிஞ்சோன்னு ஆரம்பிச்சிருவார் ராணுவத்துக்கு. முடியல. ஆனால் சிறந்த நடிப்புகள்னு எடுத்தீங்கன்னாக்கா அந்த நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சிவாஜிக்கு அந்த மாதிரி இவருக்கு இல்லை. ஏபி நாகராஜன் சிவாஜியை வச்சு நவராத்திரின்னு ஒரு படம் எடுக்கிறார். 9 வகையான நடிப்புகளும் 9 வகையான குணாதிசயங்களையும் காட்டுற மாதிரியான படம்.
ம்.
இவரை வச்சு நவரத்தனம்னு எடுக்கிறாரு. 9 வகையான கதாநாயகிகளை போட்டு எடுக்கிறார். இவருக்கு இதுதான் சுட்டாங்க எம்ஜிஆருக்கு. அந்த படம் எம்ஜிஆருடைய சூப்பர் ஃப்ளாப்பில் வந்து நவரத்தனம் சூப்பர் ஃப்ளாப் படம்.
ஃப்ளாப் அந்த படம்.
அப்படியே இதில் தான் ஈகா தேட்டரில் எங்கேயா தான் பார்த்தேன் நான். என்னடா எடுத்திருக்கான், என்னடா எடுத்திருக்கான்.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.